இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். யோவான் பதினைந்து ஒன்பது. பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு நம்மை பார்த்து இந்த நாளிலே சொல்கிற வார்த்தை, நீங்களும் நானும் கிறிஸ்துவனுடைய அன்பில் நிலைத்திருக்க வேண்டுமா? அப்படி நாம் நிலைத்திருக்கின்ற போது தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இந்த உலகத்திலே வாழ முடியும். வேதம் சொல்வது போல, நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என்னுடைய சிநேகிதராய் இருப்பீர்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆம், நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாயிருக்கின்றது. கர்த்தருடைய கற்பனைகளிலே நீங்களும் நானும் நிலைத்திருக்கின்ற போது நிச்சயமாய் தேவனுடைய அன்பில் நிலைத்திருப்போம். அவருடைய கற்பனைகள் புதிய ஏற்பாட்டிலே அருமையாய் எழுதப்பட்டிருக்கிறது. மார்க் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்றை நாம் எடுத்து வாசிக்கின்ற போது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. ஆவியானவர் நம்மை பார்த்து சொல்கிறார், உலகத்தில் உள்ளவைகளிலும் உலகத்தில் உள்ள எல்லாவற்றிலும் நாம் அன்பு கூறுவதை காட்டிலும் நமக்காய் இரத்தத்தை சிந்தின, நம்மை மீட்கும்படியாய் நமக்கு வழிகாட்டும்படியாய் இந்த உலகத்திற்கு வந்த தேவகுமாரனாகிய இயேசுவை நாம் முழுவதுமாய் அன்பு செலுத்த வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றுமில்லை என்று. ஆம், இந்த நாளிலே இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பித்திருக்கிற இந்த அன்பிலே நாம் நிலைத்திருக்க நம்மை அர்ப்பணிப்போமா? வேதம் சொல்கிறது, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்று. தேவனுடைய அன்பை நீங்களும் நானும் இந்த உலகத்திற்கு காட்ட வேண்டும் என்றால் அவருடைய கற்பனைகளின்படி வாழ வேண்டும். அவர் சொன்னது போல நாம் நம்முடைய சிநேகிதர்களுக்காக ஜீவனை கொடுக்க வேண்டும். ஆம், அதைத்தான் பெரிய அன்பு என்று வேதம் சொல்கிறது. அன்பிலே நாம் நிலைத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களையும் என்னையும் அவருடைய சித்தத்தின் பிரகாரமாய் நம்மை வழிநடத்துவார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அன்பில் நிலைத்திருக்கிறாராம். ஆம், இந்த நாளிலே அந்த பூரண அன்பிலே நீங்களும் நானும் நிலைத்திருக்க நம்மை நாம் அர்ப்பணிப்போம். இயேசு கிறிஸ்து நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக அவர் தன்னையே கொடுத்ததினாலே அவருடைய அன்பை நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோம். இந்த அன்பை இந்த உலகத்திற்கு நாம் காட்ட வேண்டும். அநேக சூழ்நிலைகளின் மத்தியில நாம் ஏக சிந்தையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கும் முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள் என்று. எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலே நம்மை நாம் கர்த்தருடைய பாதத்திலே அர்ப்பணிப்போம். நம்முடைய அன்பு மாயமற்றதாக இருக்க வேண்டுமாம். தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருப்போம் என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளில் நம்மை அர்ப்பணிப்போமா? ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தாங்க ராஜாவே. நீர் பிதாவின் அன்பிலே எப்படி நிலைத்திருந்தீரோ அதே போல நாங்கள் நிலைத்திருக்க கிருபை தாங்க அப்பா. ஆம் தகப்பனே, ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவனிடத்திலும் இல்லை என்று சொன்னீங்களே, நீர் எங்களுக்காக முன்மாதிரியாய் வாழ்ந்து சென்றதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்க கிருபை தாங்க. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.